வணக்கம். மிக்சி ஜாரில் ஒரு வெங்காயம் நறுக்கினது, ஒரு பச்சை மிளகாய் நறுக்கினது, ஒரு மூணு பல் அளவு பூண்டு, ரெண்டு தக்காளி நறுக்கினது மிக்சியில் கரகரப்பாக அரைச்சிடலாம். இஞ்சி சின்ன துண்டு, அரைச்ச விழுது, பச்சை வேர்க்கடலை முக்கால் கப் தண்ணி, கொஞ்சமாக ஒரு சிட்டிக்கு உப்பு, குக்கரில் வச்சு அஞ்சு விசில் வச்சு இறக்கிருக்கேன். ரெண்டரை ஸ்பூன் செக்கு கடலை எண்ணெய் சூடானதும் ரெண்டு வரமிளகா, ஒரு சிட்டிகை உளுத்தம்பருப்பு, கடுகு அரை ஸ்பூன். கடுகு பொரிஞ்சதும் நறுக்கின வெங்காயம் ஒன்று, கருவேப்பிலை. வெங்காயம் பாதி வதங்கினோம் அரைச்சது விழுது. பச்சை வாசம் போக நல்லா வதங்கி தக்காளியோட நீர் சத்து குறைஞ்சி இது மாதிரி சுருண்டு வரும்போது மஞ்சள் பொடி ஒரு சிட்டிகை, வீட்டு குழம்பு மிளகாய் பொடி ரெண்டு ஸ்பூன், கல் உப்பு கொஞ்சமாக, கொத்தமல்லி இலை. மிளகாத்தூள் சேர்த்து லேசாக வதங்கினதும் வேக வச்சு வேர்க்கடலை மிக்ஸ் பண்ணி விட்டு பச்சை வாசம் போக கொதிக்க விட்டு சுருண்டு வந்தோடனே இறக்கலாம். வாசம் பச்சை வாசம் போக பத்து நிமிஷம் கொதிக்க விட்டு இது மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது கலந்து விட்டு இறக்கி பரிமாறலாம். சாதம் சப்பாத்தியோடு சாப்பிடலாம். வேர்க்கடலை கிரேவி.